Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் dry fruits and nuts use பண்ணி ஹெல்தியான laddu recipe வந்து பார்க்க போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான calcium, protein, vitamin, minerals, iron இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகள், தசைகள், அப்புறமா ஸ்கின், ஹேர் க்ரோத் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இது வந்து நம்ம இன்றைக்கி எந்த விதமான சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்காம நம்ம இந்த laddu செய்ய போகிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே டெய்லி இந்த laddu வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்தியான ரெசிபி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பாதாம், ஒரு கப் பிஸ்தா, அப்புறமா வந்து உலர்ந்த திராட்சை வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த நட்ஸ் எல்லாம் வறுப்பட்டதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த இந்த நட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு 2 கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். இது வந்து தாமரை விதை. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் வந்து கிடைக்கும். இந்த மக்கானாவில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான protein, fibre, magnesium, manganese, phosphorus இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களுமே இதில் வந்து இருக்குது. இதை நார்த் இந்தியாவில் சின்ன குழந்தைங்களுக்கு 7 மாதத்துலேருந்து அவங்களுக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு கஞ்சியாக காய்ச்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து இதில் சத்துக்கள் வந்து இருக்குது. இதையும் வந்து நம்ம வறுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம விதைகளை வறுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளி விதை, அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் சீட், அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் வந்து பம்கின் சீட் எடுத்திருக்கேன். அப்புறமா வெள்ளை எள் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்க்காம கூட வறுத்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் கண்டென்ட் இருக்கும். அதனால் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் டப் டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், படப்படன்னு பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் எடுத்து வேறு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நம்ம இதில் வந்து டேட்ஸை போட்டுட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். டேட்ஸ் வந்து சீட்லெஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த டேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக்கி வரும்.
இப்போ இதையும் வந்து நம்ம வேறு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் நம்ம வந்து தேங்காய் வந்து வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கோகோனட், டெசிகேட்டட் கோகோனட் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஃப்ரெஷ் கோகோனட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அதோட வாட்டர் கண்டென்ட் எல்லாம் ட்ரை ஆகுறது வரை நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நான் ஒரு 7-8 அத்தி, ட்ரை அத்தி வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த அந்த நட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து மிக்சிலேயோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஃபுட் ப்ராசஸர்லேயோ போட்டு ரொம்ப பவுடராக இல்லாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களால் குட்டி குட்டியாக கத்தியால் கட் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து கத்தியால் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச சீட்ஸ் அப்புறமா அந்த தேங்காய் துருவல் இதை வந்து நம்ம ஃபுட் ப்ராசஸரில் மாற்றிட்டு இதையும் அதே மாதிரி ரொம்ப பவுடராக இல்லாமல் நம்ம வந்து சும்மா அப்படியே ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்குறீங்க அப்படின்னா இதை வந்து நல்லாவே நீங்கள் கூட பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து டேட்ஸ் வந்து போட்டுக்கலாம். டேட்ஸை வந்து நல்லாவே நீங்கள் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்ச நட்ஸையும் சீட்ஸையும் நம்ம இந்த டேட்ஸ் கூட போட்டுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து நான் ஃப்ளேவருக்காக நான் எதுவுமே சேர்க்கலை, ஏலக்காவோ எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காய் இல்லைனா கொஞ்சம் ஜாதிக்காய் இல்லை கொஞ்சம் பட்டைத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இல்லை ஸ்வீட் இனிப்புக்காகவும் நம்ம வந்து வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த டேட்ஸில் உள்ள அந்த இனிப்பே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திகட்டாத அளவுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு இனிப்பில் இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸுக்கு laddu வேணுமோ அந்த சைஸுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வெளியில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 5-6 நாள் நீங்கள் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 2-3 வாரம் கூட உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். டெய்லி ஒரு laddu நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கண் பார்வை, அப்புறமா தசை, எலும்புகள், ஹேர் க்ரோத் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.